பாபா் கருணாலயம் பாதம் தான் கமலாலயம் பாபா ஓர் கருணான பாதம் தான் கமலானயம் சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் தாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போம் சுபீட்சமாக வாழப்போகும் என் செல்லமே எவ்வளவோ திட்டங்கள் தீட்டுகிறேன் ஆனால் வெற்றி பெற தான் முடியவில்லை என நீ கவலைப்படுகிறாய் நடந்தது நடப்பது நடக்கப்போவது என உனக்கு எது விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை தயங்காமலும் தைரியத்தோடும் நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் இன்பமும் துன்பமும் சுக துக்கமும் நிலையற்றது நாளை மாறி போகும் எல்லாம் மாற்றத்திற்குரிய ஒன்றுதான் என மனம் கலங்காமல் இருக்க வேண்டும் எதை செய்தாலும் மன உறுதியுடன் செய் சொல் செயல் சிந்தனை என எதிலும் உன் லட்சியத்தை முன்னிறுத்தி நிதானமாக யோசித்து செயல்படு நீ இதை கடைபிடித்தால் போதும் உன் விருப்பம் நிச்சயம் நிறைவேறும் உன் நலனை விரும்புகிற நான் நிச்சயம் உனக்கு நன்மையை மட்டும் தான் செய்வேன் அதில் உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும் உன்னை அறியாது ஒருவித பயம் உன் மனதில் ஏற்படுவதால் இது நடக்குமோ நடக்காதோ என சந்தேகப்பட்டு கொண்டே இருக்கிறாய் உன்னை வாழ்நாளில் துன்பப்பட வைக்கிறது இதனால் உன் மனம் ஒவ்வொரு கணமும் நிம்மதி மற்றும் சாந்தி இன்றி சஞ்சலங்களிலும் கவலைகளிலும் எந்நேரமும் மூழ்கியே கிடக்கிறது பொறுமையோடு இரு உன் உழைப்பு என்றும் வீணாகாது உன் வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும் அதுவும் சீக்கிரமே உன் வேண்டுதல் நிறைவேறும் சந்தோஷமாக இரு கவலை கொள்ளாதே எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரும் அதன் பிறகே அவரவர் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது நீ எந்த முடிவுகளை எந்த கட்டத்தில் எடுக்க வேண்டும் அதற்கு நீ எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று அறியாமல் வாழ்க்கையின் வெளித்தோற்றத்தை மட்டும் வைத்து இப்படி கற்பனையில் லயத்துக்கொண்டே இருக்கிறாயே உன் கனவுகளும் கற்பனைகளும் நான் தவறு என்று சொல்லவில்லை அவைகள் உன் வாழ்க்கையில் நிஜத்தில் இடம்பெற வேண்டும் என்பதுதான் உன் சாயப்பாவின் ஆசை அதற்கு தான் நான் விதியிடமும் மாயிடமும் போராடி கொண்டிருக்கிறேன் உன் சிரிப்பை பார்க்க இந்த தாய் என் சிரிப்பை விட என் பிள்ளையான உன் சிரிப்பையே அதிகமாக உணர வேண்டும் என்றே சந்தோஷமாக இருப்பேன் உன் கனவுகளிலும் கற்பனையின் ஆசைகளிலும் நீ மிதக்கும் போது என் மனம் பதை பதைக்கிறது என் பிள்ளை நீ தவறாக பேராசையுடன் எதற்கும் ஆசைப்படுவதில்லை என்பது எனக்கு தெரியும் ஆனால் நீ நினைத்த விஷயங்கள் விதியின் வசத்தால் நடக்கவில்லை என்றால் உன் மனம் நொந்து போகும் அதை உன் தந்தையாய் எனக்கு பார்க்கும் சக்தி இல்லை உன்னை உண்மையான உலகியல் வாழ்க்கையில் வாழ வைக்கவே நிறைய விஷயங்களை உன் கண்முன் காண்பித்து நான் நடத்தி வைக்கிறேன் எல்லாம் பொய் என்ற முகத்தில் உண்மை என்ற முகமுடி போட்டுக்கொண்டு உன் மனம் என்ற கடலில் அலை உணர்த்தவே உன் கற்பனைகளை வேண்டாம் என்கிறேன் அதனால் உன் உயிராய் எனக்கு மரியாதை செலுத்துகிறாய் என் வார்த்தைகளின் அசைவுகளை நான் கூறுவதை உணரும் நீ மாயை என்னும் வலையில் சிக்க அனுமதிக்க மாட்டேன் எப்போதும் கூறுவேன் உன்னிடம் உனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதை நான் சொல்ல மாட்டேன் உனக்கான நல்லது மட்டுமே நடத்தி வைப்பேன் என் உயிர் நீ உன் அன்பை எதனாலும் ஈடுகட்ட முடியாது அளவு பரந்த உண்மையான பக்தியும் அதன் தூய்மையும் உன் விசுவாசம் நம்பிக்கை பொறுமையுடன் இன்று இருப்பதைப் போல் என்றும் இருப்பாய் என் குழந்தையாய் நம் பந்தம் ஜென்ம ஜென்மமாய் தொடர்கிறது வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு நிச்சயம் உயர்வு தானாக வரும் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் வாழ்க்கையில் வெற்றி பெற்றே தீருவேன் என்று இருக்கும் நீ ஏன் அடிக்கடி நம்பிக்கை இல்லாமல் உன் கடமைகளில் இருந்து பின்வாங்குகிறாய் மனம் தளராதே வாழ்வில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் அதற்காக எந்த காரியத்தையும் தள்ளி போடாதே தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறோமே என்று வருந்தாதே விளைநிலமாயினும் அதை உழுதால் தான் பயிரிட முடியும் அதை போல் வாழ்வில் தடைகள் எதிர்கொண்டால் தான் வெற்றி பெற இயலும் எதை கண்டும் அஞ்சாமல் நம்பிக்கையோடு முயற்சி விரக்தியின் வெளிப்பாடாய் கோபப்பட வைக்கிறது அது உனக்கு நல்லதல்ல குழந்தையே கோபம் ஒருவரை வாழ வைக்க வேண்டுமே தவிர வீழ்த்தி புண்படுத்த கூடாது எனக்கு எதிராக தவறு நடக்கும் போது எப்படி கோபப்படாமல் இருப்பது என்று நீ என்னை பார்த்து கேட்பது புரிகிறது கோபம் நல்லதே அதை இடம் பொருள் உணர்ந்து வெளிப்படுத்தினாள் கோபம் நெருப்பு போன்றது நெருப்பு அதே சமயம் வீட்டை எரிக்கவும் செய்யும் எனவே கோபப்படுவதற்கு முன் ஒரு நிமிடம் நிதானமாக நன்கு யோசித்து செயல்படு அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடாதே உன்னை நேசிக்கும் உள்ளங்கள் மீது என்றும் கோபப்படாதே ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே வாழ்வில் சாதிக்க வெற்றி பெற நம்பிக்கையும் ஊக்கமும் தான் அவசியம் அது இருந்தால் கல்வி அறிவோ பொருளாதாரமோ இல்லாதவனும் கூட முன்னேறுவதும் வெற்றி பெறுவதும் உறுதி நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கை இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும் தேவைகள் எப்பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கும் முதலில் அந்த எண்ணத்தை சமநிலைப்படுத்து அப்போதுதான் உன்னால் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் எதிர்கொள்ள இயலும் கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை தீர்க்கமாக புரிந்து கொள் அதுவே வாழ்க்கை கிடையாது நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது உறுதி நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும் அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும் யார் உன்னை என்ன வசை பாடினாலும் அது உன்னை தீண்டாது தீண்டவும் விடமாட்டேன் அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள் உன் தற்போதைய நிலை கண்டு கலங்காதே நம்பிக்கை இழக்காதே கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள் உனக்கு நல்லதே நடக்கும் முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து பயம் புத்தியை மழுங்க வைத்து விடும் பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும் எனவே எதற்காகவும் பயப்படாதே நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ உன் கடமைகளை செய் நிச்சயமாக உன்னுடைய இந்த நிலை மாறி வாழ்வில் வெற்றி பெறுவாய் உன் வேண்டுதல்கள் பலிக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் துணை நிற்பேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நீ எல்லா செல்வமளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய் கவலைப்படாதே நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும்